கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. பந்தம் தேடும் உன் மூச்சு சந்தன காற்று போலாச்சு. ஜல்லிக்கல் சாலையில் நீ போக வைரக்கல் சாலை உண்டாச்சு. முற்றத்தை இருள் சூழாதே, ஒளி வீசும் நிலா உன்னை கண்டாலே. சுற்றத்தை துயர் தீண்டாதே, அன்பு வேலி என்று கட்டிக்கொண்டாயே. ஆளுக்கொரு கானம் உண்டு, அதன் ஆதார ஸ்ருதியே நீதானே. சோகத்தையும் வாழ்கவென்று சொல்லும் தைரிய ராகம் கண்டோமே.
பவி,
ம்
இந்தா நீ வீட்டுக்கு போய் டேப்லெட் சாப்பிடு. நான் பாபுராடி சாரை பார்த்துட்டு வந்துடுறேன். ஓகே, பாய்.
ம் சரி.
பவி, டாக்டர் என்னம்மா சொன்னாங்க?
குழந்தை நல்லா இருக்குன்னு சொன்னாங்க பாட்டி.
ஆ
குழந்தை நல்லா வெயிட் போட்டிருக்கான், நானும் நல்லா ஹெல்த்தியா இருக்கேன்னு சொன்னாங்க.
ஆ அடிக்கடி வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவியா, அது டாக்டர்கிட்ட சொன்னியா?
ஆ சொன்னேன் பாட்டி.
ஆ, என்னம்மா சொன்னாங்க? பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையே.
ஆம், அது வேற ஒன்றும் இல்லை பாட்டி.
ம்
என்ன ஒருத்தன் கத்தியால குத்துனான்ல, அது கர்ப்பப்பைக்கு போற டியூபை கிழிச்சிருக்கு.
ஆ ஐயோ, அப்புறம்?
பாட்டி, பயப்படுற மாதிரிலாம் ஒன்னும் இல்ல. அப்பவே தையலும் போட்டு புண்ணெல்லாம் ஆறிடுச்சு. தையல் போட்டதுனால அந்த இடம் இழுத்து பிடிச்சிருக்கும் இல்லையா, அது இப்ப லேசா விரிவடையும் போது கொஞ்சம் வலிக்கும், அவ்வளவுதான். அது நாளாக நாளாக சரியாயிடும்னு சொல்லிட்டாங்க. அந்த வலி தெரியாம இருக்கிறதுக்காக தான் மாத்திரை எல்லாம் கொடுத்துருக்காங்க.
பவித்ரா, டாக்டர் கிட்ட நல்லா கேட்டியா? உனக்கும் குழந்தைக்கும் எந்த பாதிப்பும் வராது இல்ல?
ஒன்னும் வராது பாட்டி. ஸ்கேன் எடுத்து டாக்டர் தரோவா செக் பண்ணிட்டாங்க. குழந்தை நல்லபடியா பிறக்கும், எனக்கும் எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அது போதும்மா. நீ சொல்றதெல்லாம் பார்த்தா ரெட்ட குழந்தையா இருக்கும்னு தோணுது.
ரெட்ட குழந்தைலாம் இல்ல பாட்டி.
இல்லம்மா, எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது.
அப்படி இருந்தா ஸ்கேன்லயே தெரிஞ்சிருக்கோம்ல, டாக்டரே சொல்லிருப்பாங்களே.
ம் சரி, இப்ப நீ ஏதாவது மாத்திரை போடணுமா?
ஆ ஆமா பாட்டி.
அப்படின்னா வா வா, முதல்ல போடு, நான் எடுத்து தரேன் வா.
ம்
இந்தா.
அண்ணா சொல்லுங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? அண்ணி பாப்பாலாம் எப்படி இருக்காங்க?
பவி, உங்க அண்ணிய போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்கம்மா.
போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்களா? ஏன்? சரி, நீ இப்ப எங்க இருக்க?
நான் வீட்டில் இருக்கேம்மா.
சரி, நீ இப்ப ஸ்டேஷனுக்கு வந்துரு, நானும் அங்கேயே வந்துடுறேன்.
சரிம்மா.
என்னாச்சு பவித்ரா?
ஒரே நிமிஷம் பாட்டி.
ஹலோ,
பாண்டியன், எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன சொல்லுங்க.
இதுக்கும் எங்க அண்ணிக்கும் எந்தவித சம்பந்தமும் இருக்காது. எதுக்காக அவங்கள கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு தெரியல. அதான் கொஞ்சம் என்னன்னு பார்க்க முடியுமா பாண்டியன்?
சரி, நீங்கள் ஸ்டேஷனுக்கு போங்க. சம்மந்தப்பட்ட ஏரியா இன்ஸ்பெக்டர்கிட்ட விசாரிச்சுட்டு உங்கள் லைனுக்கு வரேன்.
ஆ, ரொம்ப thanks Pandian, நான் வச்சிடுறேன். பாட்டி.
நானும் கேட்டுட்டு தாமா இருந்தேன். முதல்ல நீ கிளம்பு, போய் என்னன்னு பாரு.
சரிங்க பாட்டி.
ம். ஆமா, தேவ் எங்க?
அவரு பாபு ராயுடுவை பார்க்க போயிருக்காரு.
ஆ சரி, நீ தனியா எங்கேயும் அலைய வேண்டாம், துணைக்கு தேவை கூட்டிட்டு போ. ம் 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 சரி, பத்திரமா போயிட்டு வா.
சரி, நான் அவரையும் கூட்டிட்டு போறேன். வரேன் பாட்டி. ஆ சரிங்க பாட்டி.
Excuse me ma'am, பாபு ராயுடு சாரை பார்க்கணும்.
சொல்லுங்க மேடம். அப்பாயின்மெண்ட் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இல்ல
இல்லை.
சாரிங்க, அப்பாயின்மெண்ட் இல்லாம சார் யாரையும் பார்க்க மாட்டாரு.
ப்ளீஸ் மேடம், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான்.
சரி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. சார், சாரை பார்க்கறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
அப்படியா? யார் வந்திருக்காங்க?
சார், ஒரு ஜென்ஸும் ஒரு லேடியும் வந்திருக்காங்க சார்.
அப்படியா?
ம்,
சரிம்மா, நான் வந்து பார்க்குறேன்.
சரிங்க சார். Okay sir. சாரோட பிஏ வருவாரு, அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், அவர்கிட்ட பேசிக்கோங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஓகே.
சரி, வெயிட் பண்ணலாம்.
யார் நீங்கள்?
வணக்கம் சார்.
ஆ ஆ வணக்கம்.
வணக்கம் சார், என் பேர் ருத்ரா, சபா என்னோட ஹஸ்பண்ட்.
Hello sir.
என்ன வேணும்?
நாங்க ஒரு கருணை இல்லம் நடத்திட்டு இருக்கோம். அது விஷயமா சாரை பார்த்து டொனேஷன் வாங்கிட்டு போலான்னு வந்தோம்.
ஆ ஆ ஆஹா, இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பியிருக்கீங்க? இங்கெல்லாம் ஒன்றும் கிடைக்காது, கிளம்புங்க.
ப்ளீஸ் சார், ஒரு அஞ்சே நிமிஷம் சாரை பார்த்து பேசிட்டு போயிடுறோம்.
முடியாதுன்னு சொல்கிறல்ல, கிளம்புமா.
சார் ப்ளீஸ் சார், அவரை ஒரு தடவை பார்த்து அவர் என்ன தராரோ அதை வாங்கிட்டு போயிடுறோம் சார்.
அப்படியா? அவர் என்ன தருவாரோ அதை நானே தரேன், வாங்கிக்கிறீங்களா?
சரிங்க சார், தாங்க.
பூ.
எனக்கு கொடுத்துட்டீங்க, கருணை இல்லத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுங்க.
அப்படியா? என்னடா முறைக்கிற? போ வெளியே. போங்கன்னு சொல்றல, போங்க போங்க வெளியே போங்க போங்க. போய் வேற எங்காவது கேளுங்க. போடா, முறைக்காத, போங்க.
வணக்கம்.
வாங்க சார்.
ராயுடு சார் இருக்காருங்களா?
இருக்காரு, உங்களுக்காக வெயிட் பண்றாரு, வாங்க.
ஓ, thank you.
சொல்லுங்க.
பத்மினி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ, சமையல் முடிச்சுட்டு நம்ம நிஷா குட்டிக்காக டிஃபன் கேரியரை ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
யார் கொண்டு போய் கொடுக்க போகிறது?
நான் தான் போயிட்டு வர போறேன். ஏங்க
பத்மினி, நீ நீ கொண்டு போக வேண்டாம், அம்மாவை போய் கொடுத்துட்டு வர சொல்லு.
ஏங்க
காலையில் நிசா அழுது எப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணான்னு பார்த்தல, நீ இப்போ கொண்டு போய் கொடுக்குற சாப்பாட்டை வாங்காம ஸ்கூல்லையும் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணா அது நமக்கு தான் அசிங்கம். நிசாவும் சாப்பிடாம பட்னி கிடப்பா. அவன் என்ன முழுக்க இதுலேயே இருக்கும், படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போயிடும். நீயும் மேற்கொண்டு மனசு கஷ்டப்படுவ. அதனால தான் பத்மினி சொல்கிறேன், நிஷா கொஞ்சம் சமாதானத்துக்கு வரட்டும், அதுக்கப்புறம் கொண்டு போய் கொடு. நான் வேணான்னு சொல்லலை,
நீங்க ரொம்ப சரியா தான் சொல்லிருக்கீங்க. நான் தான் அதை யோசிக்கவே இல்லை. நீங்க சொல்ற மாதிரியே நடந்துக்கிறேங்க. இதை நான் போய் எப்படிங்க அத்தை கிட்ட சொல்றது? வீட்டுக்கு வந்த மருமக நம்ம கிட்ட வேலை சொல்றலேன்னு அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்களா?
நான் சொன்னேன்னு சொல்லு பத்மினி.
நீங்க சொன்னீங்க, நான் எப்படிங்க போய் சொல்ல முடியும்? என் மேல கோச்சிக்காம நீங்களே அத்தை கிட்ட சொல்லிடுங்க.
சரி, நானே அம்மா கிட்ட சொல்லிடுறேன், நான் வச்சிடறேன்.
என்னங்க என்னங்க,
ஆ சொல்லுமா.
ஆ, மதியம் நீங்க சாப்பாட்டுக்கு வருவீங்கல்ல?
ஆ, மதியம் நீங்க சாப்பாட்டுக்கு வருவீங்கல்ல? ஆ, நீங்க என்னெல்லாம் விரும்பி சாப்பிடுவீங்கன்னு அத்தை கிட்ட கேட்டு உங்களுக்கு பிடிச்ச முருங்கைக்காய் சாம்பார், தக்காளி சூப்பு, புதினா சட்னியும் செஞ்சிருக்கேன். அதான் கேட்குறேன்.
பத்மினி, நேற்று ராத்திரியே நான் சொல்லிட்டேன், இப்போவும் சொல்கிறேன். காலையில் ஒம்பது மணிக்கு வந்துட்டு மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பாட்டுக்கு போயிட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வர்றதில்லை என் உத்தியோகம். எப்போ என் மேல் அதிகாரிகிட்டேருந்து ஃபோன் வரும்னு எனக்கே தெரியாது. ஃபோன் வந்தால் மறு நிமிஷமே அங்கே ஓடணும். இப்போ கூட நான் மினிஸ்டர் பந்தோபஸ்தில் தான் இருக்கேன். மினிஸ்டர் தொகுதியிலேருந்து திரும்பி வீட்டுக்கு போகிற வரைக்கும் நாங்கள் பந்தோபஸ்தில் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பாட்டை பற்றியே யோசிக்க முடியும். அதுவும் வேறு யார்கிட்டேருந்து அழைப்பு வரலன்னா. அதனால தான் சொல்கிறேன், எனக்காக எதிர்பார்த்து நீ பட்னியாக இருக்க வேண்டாம், டயத்துக்கு சாப்பிடு.
இல்லை, நேற்று தான் நமக்கு கல்யாணம் ஆச்சு. இன்னைக்கு முதல் நாள் உங்களோட சேர்ந்து சாப்பிடலான்னு.
சரி, ஒரு மணிக்குள்ளே மினிஸ்டர் போயிட்டாருன்னா நான் வரேன். மணி ஒன்றரை மணி வரைக்கும் நீ பாரு, நான் வரலன்னா நீ வெயிட் பண்ணாத, அம்மா கூட சேர்ந்து சாப்பிடு.
ம், சரிங்க.
சரி, நான் வச்சிடறேன்.
ம். ஹலோ,
அம்மா, நிசாவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போலையா?
பத்மினி எடுத்துட்டு போறாப்பா.
அம்மா, எப்போவும் நீங்கள் தானேம்மா எடுத்துகிட்டு போவீங்க, இன்றைக்கும் நீங்களே கொடுங்கம்மா.
நான் எடுத்துட்டு போறேன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். பத்மினி தான் இல்ல நானே கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்னு சொன்னா. நானும் சரின்னு சொல்லிட்டேன். ஆசைப்படுறா, போயிட்டு வரட்டுமே.
அது இல்லைம்மா, பத்மினியை அங்கே யாருக்குமே தெரியாது, யார் என்னன்னு விசாரிப்பாங்க. என்னோட ஒய்ஃப்னு சொல்லுவா. கல்யாணத்தை பற்றி அவர் சொல்லவே இல்லைன்னு சொல்லுவாங்க. கல்யாண மண்டபத்தில் நடந்ததை சங்கடத்தோடு சொல்ல வேண்டியது இருக்கும். அப்படி சொல்லும்போது அவன் மனசு கஷ்டப்படும் இல்லையா? அதனால தான்மா சொல்கிறேன்.
இதுல என்ன பாண்டியா இருக்கு? இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் தெரியதானே போகுது. அது இன்னைக்கே தெரிஞ்சுட்டு போட்டுமே.
அம்மா, இன்னைக்கு நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு போங்கம்மா. ஹெட்மாஸ்டர்கிட்டையும் டீச்சர்கிட்டையும் நடந்ததை சொல்லுங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் போகட்டும். அப்புறம் பத்மினி போனால் பெருசாக எதுவும் கேட்டுக்க மாட்டாங்க, அவளுக்கும் சகஜமாயிரும். அதனால தான்மா சொல்கிறேன்.
இல்லப்பா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
அம்மா, நான் சொல்கிறேன் இல்லைம்மா, கொஞ்சம் புரிஞ்சிக்கம்மா. அதை விட்டுட்டு சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க.
முதல்ல கிளம்புங்கம்மா.
சரி, நானே போயிட்டு வரேன்.
ஒரு ரெண்டு மூணு நாள் போயிட்டு வாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, நான் வச்சிடறேன்.
ச்சே, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. கல்யாணம் ஆகுற வரைக்கும் அம்மா அம்மான்னு தாங்குறாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்னம்மா என்னம்மான்னு பொண்டாட்டி பின்னாடியே ஓடுறாங்க. பொண்டாட்டி சாப்பாடு எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போனா அவளுக்கு கால் வலிக்கும்னு சொல்லாம நாசுக்கா எல்லாரும் அவளை யாருன்னு கேட்பாங்களாம், சொல்றதுக்கு சங்கடப்படுவாளாம். வயசானவ எனக்கு கால் வலி வந்தா பரவாயில்ல. ஒரே நாள்ல எப்படிதான் இப்படி மாறுறாங்களோ தெரியல. ச்சே. பத்மினி.
ஆ அத்தை, அவர் எதுவும் உங்களுக்கு ஃபோன் பண்ணாரா?
ஆமாமா, எனக்கு ஃபோன் பண்ணி என்ன சாப்பாடு எடுத்துட்டு போக சொன்னான்.
எனக்கும் ஃபோன் பண்ணாரு அத்தை. நீ சாப்பாடு எடுத்துட்டு போக வேண்டாம், அம்மாவை எடுத்துட்டு போய் கொடுக்க சொல்லுன்னு சொன்னாரு. ஏன்னு கேட்டேன். நிஷா ஸ்கூல்லேயே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணா என்ன பண்றதுன்னு கேட்டாரு. அதனாலதான் அம்மாவை கொண்டு போய் கொடுக்க சொல்றேன்னு சொன்னாரு.
அடப்பாவி, என்கிட்ட ஒண்ணு சொல்லிருக்கான், இவகிட்ட ஒண்ணு சொல்லிருக்கானே.
அத்தை,
ம்
என்னத்த நீங்க போயிட்டு வந்துருவீங்கல்ல?
பத்மினி, அவன் புரியாம பேசுறான். இப்ப நீ ஸ்கூலுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுக்கறது தான் சரி. இங்க ஆர்ப்பாட்டம் பண்ண மாதிரி நிஷா அங்க பண்ண மாட்டா. ஏன்னா டீச்சர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க சத்தம் போடுவாங்கன்னு அவளுக்கு தெரியும்ல. இந்த மாதிரி சமாச்சாரம்லாம் பாண்டியனுக்கு தெரியாதுமா, அதனாலதான் அவன் அப்படி சொல்லிருக்கான். நீ எடுத்துட்டு போய் கொடு, நான் சொன்ன மாதிரி நடக்குதா இல்லையான்னு பாரு. நான் சொல்றேன்ல, எடுத்துட்டு போ.
இல்ல, நான் அவ்வளோ சொல்லியும் நீயே எடுத்துட்டு போனேன்னு கேட்டா?
கேட்டா என்ன கை காட்டு, நான் சொல்லிக்கிறேன். எனக்கு உடம்பு சரியில்லப்பா, நான் தான் அவளை கொண்டு போ சொன்னேன்னு. போதுமா?
இல்லத்த, அது
போன்னு சொல்றேன்ல, போ. ஆ, ஆரம்பத்திலேயே இவளெல்லாம் இறுக்கி புடிச்சிடணும். விட்டோம் அவ்வளவுதான். ம்.
என்ன நினைச்சிட்டு இருக்க சபா? ஏன் உனக்கு இவ்ளோ கோவம் வருது? இது அவனோட இடம். ஏதாவது நடக்க கூடாதது நடந்திருந்தா என்ன பண்றது?
உன் கையில மொத்த தடவை எச்ச துப்புனப்பவே அவன் கதையை முடிச்சிருப்பேன். வேணான்னு நீ சிக்னல் கொடுத்ததுனால விட்டேன். உதவின்னு கேட்டு வந்தா ஒன்னும் இல்லைன்னு சொல்ல சொல்லு. அதை விட்டுட்டு கையில துப்புறான். அவனெல்லாம் கண்டந்துண்டமா வெட்டணும் ராஸ்கல்.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்வாங்க. அது உன்னோட விஷயத்துல சரியா இருக்கு. என் கையில எச்சி துப்புனவன் ஒரு வாலு. நாம வால் அறுக்கவா வந்திருக்கோம்? தலைய துண்டா வெட்டி எறிய வந்திருக்கோம்.
நம்மளோட குறி அந்த பாபுராயுடு மட்டும்தான். நீ கோவப்படுறதுனால தான் உன்னை நான் வேண்டான்னு சொன்னேன். ஆனா தலைமை தான் என்னோட பாதுகாப்புக்காக உன்னை அனுப்பி வச்சிருக்காங்க. வீரியம் பெருசு இல்ல சபா, காரியம்தான் பெருசு. காரியத்துல கண்ணாயிரு. அவங்களால என்னோட பெண்மைக்கோ உயிருக்கோ ஆபத்து வந்தாலும் நீ கோவப்படக்கூடாது. எடுத்துக்கிட்ட காரியத்தை பதறாம சிதறாம முடிக்கணும். அப்பதான் நாம வெற்றி அடைய முடியும். புரிஞ்சுதா?
சாரி, ஆத்திரத்துல நான் அறிவு இழந்துட்டேன். இனிமே இந்த தப்பு நடக்காது. சரி, நம்மளோட அடுத்த டார்கெட் யாரு?
நாம பேசிட்டு இருக்கும் போதே தேவ்னு ஒருத்தன் வந்தான்ல, அவன் தான் நம்மளோட அடுத்த டார்கெட். இப்ப நான் சொல்ல போறத நல்லா கவனமா கேளு. அந்த தேவுங்கிறவன் இங்க பெரிய விஐபி. அவனை வச்சு நாம நிறைய விஷயங்கள் சாதிக்க வேண்டியிருக்கு. அந்த தேவ எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணணும்னு முதல்ல நாம ஒரு பிளான் பண்ணணும். அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும்னா நாம ரெண்டு பேரும் அது விஷயமா டிஸ்கஸ் பண்ணணும். அப்பதான் நாம அவனை முடிக்க முடியும்.
ஆ பிரபு, உன்னை பார்க்க யாரோ ஒரு பொண்ணு வந்திருக்கு.
யாரு?
யாரோ மாதவியாம்.
பார்க்க விருப்பம் இல்லைன்னு சொல்லுங்க.
நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரன் நினைச்சியா? ஒழுங்கு மரியாதையை எந்திரிச்சு வந்துரு.
எதுக்காக வந்த? கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லி என்ன விருப்பேத்த வந்தியா? உன்னை யார் அந்த கல்யாணத்தை நிறுத்த சொன்னாங்க? சரி, செய்யறதுக்கு முன்னாடி அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. எல்லாம் தெரிஞ்சவ மாதிரி அந்த போலீஸ்காரனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு வந்திருக்க.
என்ன சார் நீங்களும் அம்மா மாதிரி புரியாம பேசுறீங்க? அந்த பத்மினி எனக்கு தங்கச்சியா இல்ல அந்த பாண்டியன் எனக்கு அண்ணனா? கல்யாணத்தை நடத்தி வச்சு அழகு பாக்குறதுக்கா?
இதுல என்னோட தவறும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. கடைசி நேரத்துல அந்த இந்திரா தான் அப்படி ஒரு காரியத்தை பண்ணி என்ன தலைகுனிய வச்சுட்டா. இதனாலதான் நான் அவளை அன்னைக்கே வேலையை விட்டு தூக்கிட்டா நல்லதுன்னு சொன்னேன். நீங்க தான் கேட்கல, நான் என்ன பண்றது?
எதிரிகளை எப்பவுமே வெளியில விடக்கூடாது மாதவி. கூடவே வச்சுக்கிட்டு சமயம் வரும்போது நமக்கு தேவையான காரியத்தை நாம சாதிக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். சரி விடு, இனிமையாவது ஜாக்கிரதையா இரு. ஆ, லாயரை பாத்தியா? என்ன சொன்னாரு?
வர ஹியரிங்ல கண்டிப்பா ஜாமீன் கிடைச்சிரும்னு சொன்னாரு. அதுக்கான எல்லா வேலையும் அவர் பாத்துக்கிட்டு தான் இருக்காரு.
ம் சரி.
நான் கிளம்புறேன் சார்.